குட்டீஸ், combo A and B colour கன்ஃபர்மேஷனோட ஒரு வீடியோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஷார்ட்ஸில் சூப்பராக நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அடுக்குலே வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்கோ எல்லாமே ஆல்ரெடி நம்ம வீடியோவில் காமிச்சது தான். அதை தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன் நான் பாருங்கள். கட்டிங்ஸ் எல்லாம் சும்மா இப்படி தரமாக இருக்கா பாருங்கள். எப்படி தரமாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் கட்டிங்ஸ் நம்மளோட திக் ஸ்டெம்மாக ஒன்று ஒன்று சும்மா எப்படி இருக்குது பாருங்கள், தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ இந்த வீக் மட்டும்தான் நான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கிறேன் நான். நெக்ஸ்ட் வீக் வந்து கலர்ஸ் சேஞ்ச் ஆகும், ஆஃபர் ப்ரைஸும் வந்து மேபி ஹை ஆகலாம். இதெல்லாம் பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப் இருக்கிறது தான் ஃபுல்லாக இப்போ எடுத்துருக்குறோம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா இதை நான் அடிக்கடி சொல்கிறேன், ஏன்னா நம்ம 25 கலர்னு வாங்கிட்டு இந்த கலர் எல்லோவாக தான் இருக்குது, பீச்சாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதில் உள்ள எல்லோவே வேறு. இந்த 4 கலர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஆரஞ்சு இப்படி தான் வந்துட்டு இருக்குது. அடுத்து பீச்சுன்னா பீச் தனி கலர் இருக்குது, பட் அந்த ஆஃப் அண்ட் ஆஃப் அது வேறு. பர்ஸ்லைனில் 4 வரும்னு சொன்னேன். இந்த கலர் ஆரஞ்சு, ஒயிட்டில் பிங்க் வர்றது, இந்த பிங்க்கு. இந்த ஒரு 25 கலரில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக 21 கலர் உங்களுக்கு இந்த மல்டிபிள் வந்துடும். இந்த 4 பர்சன்ட் வந்துடும். இதான் 25 கலர். இதுக்கு ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ள 17 கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்பெஷல் காம்போக்கு காம்போ பிக்கு வந்து இருக்குது. நான் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி நெக்ஸ்ட் இதில் வந்து, ஏன்னா டியராலாம் வந்து ரொம்ப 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 ரேராக தான் கிடைக்கிது. அதுவும் நம்ம கொடுக்குற குவாலிட்டியில், அந்த குவான்டிட்டிலையும் கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆஃபரை இப்போவே இது பண்ணுங்கள். நான் வந்து கலர்ஸ் சொல்லி இது சார்ட் போடுறேன்னு சொன்னேன் இல்லையா, அது ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். தனித்தனியாக நம்பர்ஸ் வேணால் போட்டு நான் முடிஞ்சால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். ஓகே, எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்க பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. Thank you.